Hello everyone, I'm Parthiban, welcome to SAP ViEWS. இன்றைக்கி டேட்டு 7/5/2025. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு 8 o'clock உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரி 92.5%க்கு எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம போட்டிருக்கிறது ஒரு ப்ரெடிக்ஷன் மட்டுமே. இந்த ப்ரெடிக்ஷன் வரைக்கும் தான் மார்க் கிடைக்கும், இதுக்கு கீழே இந்த மார்க்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சீட்டு கிடைக்காது அப்படிங்கிறத நம்ம எந்த இடத்துலையும் சொல்லலை. இது வந்து முழுக்க முழுக்க எனக்கு கிடைத்த தகவலினுடைய அடிப்படையில். இப்போது எந்த மாதிரியான தகவல் அப்படின்னா, லீடிங் இன்ஸ்டிடியூட்லேருந்து நம்மளுக்கு கிடைச்ச டேட்டா. லீடிங் இன்ஸ்டிடியூட் அப்படின்னா உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து மாநில அளவில் முதலிடம் பிடிக்கக்கூடிய கோச்சிங் சென்டர்ஸு, அதே போல் வருட வருடம் ஆயிரக்கணக்கான மருத்துவர்களை உருவாக்கக்கூடிய இன்ஸ்டிடியூட்ஸ், இங்கிருந்தெல்லாம் வந்த டேட்டாவை வச்சு நம்ம இந்த கட் ஆஃபை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டட் மட்டும்தான். அதனால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோள், அது மட்டும் இல்லாமல் ஒரு பொறுப்பு துறப்பு, இந்த மதிப்பெண் இருந்தது அப்படின்னா அது சேஃப், இதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சீட்டு கிடைக்காது அப்படின்னு நம்ம சொல்ல வரல, வெயிட் பண்ணலாம். அதுக்கப்புறம் தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட் வந்த பிறகு எத்தனாவது ரேங்க்கில் கம்யூனல் ரேங்கில் இருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் வந்து அரசு மருத்துவக் கல்லூரிக்கு உங்களுக்கான கட் ஆஃப் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம வந்து அக்யூரேட்டாக சொல்ல முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை இது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. SAP ViEWS YouTube சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா 2025 NEET UG 2025னுடைய ரிசல்ட்டு, அதே போல் MBBS admission, அது மட்டும் இல்லாமல் counselling process update and notification, அதன் பிறகு செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற அந்த கடைசி நாள் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, 1 to 1 counselling guidance தேவைப்படுது, 1 or 2 doubts இருக்குது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரியில் 92.5%க்கு எதிர்பார்க்கப்படும் கட் ஆஃப் மார்க் எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இப்போது இந்த சீட்டில், அதாவது இந்த ஸ்லைடில் பார்த்தீங்கன்னா நம்ம 2021லேருந்து டேட்டா எடுத்திருக்கிறோம். 2021இல் ஓசி கேட்டகரிக்கு 589, 2022இல் 581 மார்க்கு. 2021இல் உங்களுக்கு தெரியும் ஃபிசிக்ஸ் வந்து டஃப் பேப்பர், ஓகேங்களா? அதுக்கப்புறம் 2023இல் 606, 2024இல் 651 ஓசிக்கு சீட்டு கிடச்சிருக்குது. 2025இல் உங்களுக்கு பேப்பர் வந்து எப்படி இருந்தது? 4ஆம் தேதி நடந்த, கடந்த 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடந்த எக்ஸாமில் பேப்பர் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அனலைசிஸ் வீடியோ தனியாக போட்டிருக்கிறோம். சப்ஜெக்ட் வைஸாக ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்ட இருந்தும் இன்ஸ்டிடியூட்டில் இருந்தும் ஃபீட்பேக் வாங்கி போட்டிருக்கிறோம். Physics very very tough. Physics question பேப்பரை ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு, கம்ப்ளீட் பண்ணி முடிக்கிறதுக்கு 1.5 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. 1.5 ஹவர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதுலேயும் எவ்வளவு கரெக்ட் அப்படின்னா அதில் வந்து ஒரு 50% தான் கரெக்டாக இருந்தது அப்படிங்கிறதையும், நெகட்டிவ் மார்க் நிறையா போயிடுச்சு அப்படிங்கிற தகவலும் கிடச்சிருக்குது. ஸோ இப்படி பார்க்கும்போது ஓசி கேட்டகரிக்கு 2025இல் 530 மதிப்பெண்ணிலிருந்து 560 மதிப்பெண் வரைக்கும் கிடைக்கலாம். இப்போது இது போக இன்னொரு கூடுதல் தகவலையும் நம்ம சொல்லிக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்கிற நம்ம டேட்டா கலெக்ட் பண்ண அந்த லீடிங் இன்ஸ்டிடியூட்டில் டாப்பர்ஸ், அதாவது எய்ம்ஸுக்கும் ஜிப்மருக்கும் ஸ்டேட் லெவலில் மார்க் வாங்கி போகக்கூடிய மாணவர்கள், அவங்க எதிர்பார்த்த மாணவர்களுடைய முதல் மதிப்பெண்ணே உங்களுக்கு வந்து 670 அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. அப்போது எய்ம்ஸு, ஜிப்மர் இந்த மாதிரியான சென்ட்ரல் யூனிவர்சிட்டியினுடைய கட் ஆஃபும் குறையும். 720 அப்படிங்கிறது இந்த தடவை அந்த முழு மதிப்பெண் பெறுவது மிக மிக கடினம். 700க்கு மேலே வாங்குறதே கடினம். அப்போது ஆல் ஓவர் இந்தியாவில், ஆல் இண்டியாவில் உங்களுக்கு வந்து எய்ம்ஸ் ஜிப்மருடைய கட் ஆஃபும் குறையும். இப்போ தமிழ்நாட்டுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஓசி கேட்டகரிக்கு 530லேருந்து 560க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா சேஃப் மார்க். இந்த மதிப்பெண் நான் போட்டதுலேயுமே உங்களுக்கு ப்ரெடிக்ஷன் தான், இது மாற்றத்திற்குட்பட்டது. இந்த மார்க்கை விட லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ரேங்க்கு 1388 வரைக்கும் சீட்டு கிடச்சிருக்குது. ஓகேங்களா? அப்போது தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட் வந்த உடனே 1388க்கு எந்த மார்க் வரைக்கும் இருக்குதோ அதுதான் வந்து கரெக்டான கட் ஆஃபு. அப்போது அந்த ரேங்க் லிஸ்ட்டில் 1388க்குள்ளே அப் டு 1388க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓசி கேட்டகரியாக இருக்கும் பட்சத்தில், இல்லை வேறு எந்த கேட்டகரியாக இருந்தாலும் ஓசியில் உங்களுக்கு வந்து சீட்டு கிடைத்துவிடும். இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது வந்து க்ளோசிங் மார்க் ரேஞ்சு தான். பிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 2021இல் உங்களுக்கு வந்து 545க்கு சீட்டு கிடச்சிது. 2022இல் 531க்கு சீட்டு கிடச்சிது. 2023இல் 560க்கு சீட்டு கிடச்சிது. 2024இல் 620க்கு சீட்டு கிடச்சிது. இப்போது 2025இல் எக்ஸ்பெக்டட் மார்க்கு 495லேருந்து 530க்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னா சேஃப் மார்க்காக எடுத்துக்கலாம். ஏன்னா பிசி கேட்டகரியில் தான் உங்களுக்கு மெஜாரிட்டி ஆஃப் the students இருப்பாங்க. அந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு காம்படிஷன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இந்த மார்க் ரேஞ்சில் தான் நிறைய மாணவர்கள் இருக்கிறாங்க. இது வந்து எப்படி சொல்கிறது, பிசி கேட்டகரியை மட்டும் மென்ஷன் பண்ணல, இந்த மார்க் ரேஞ்சில் அது எந்த கேட்டகரியாக இருந்தாலும் இந்த மார்க் ரேஞ்சில் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக பாஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இந்த 495 டு 530 அப்படிங்கிறது சேஃப் மார்க் ரேஞ்சு. சரி, இந்த சேஃப் மார்க் ரேஞ்சு கூட மாற்றத்திற்குட்பட்டது. இப்போ இதுக்கு நாம் என்ன செய்யணும்னா, தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட் வந்த உடனே ஜென்ரல் ரேங்க் 3302 வரைக்கும் பிசியினுடைய கம்யூனல் ரேங்க்கு 2017க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரியில் ஏதாவது ஒரு கல்லூரியில் சீட்டு கிடச்சிரும். காலேஜ் வைஸ் கட் ஆஃப் இனி வரக்கூடிய நாட்களில் நம்ம போட்டுருவோம். இந்த வீடியோவை முடிச்சுட்டு நம்ம அடுத்தது தமிழ்நாடு கவர்மெண்ட் கோட்டா செல்ஃப் ஃபைனான்ஸுக்கான கட் ஆஃப் போட போகிறோம். அதனால் மறக்காமல் நம்ம போடுற வீடியோஸுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். பிசிஎம்முக்கு 2021இல் 521 மார்க்குக்கும், 2022இல் 505 மார்க்குக்கும், 2023இல் 542 மார்க்குக்கும், 2024இல் 612 மார்க்குக்கும், 2025னுடைய எக்ஸ்பெக்டட் சேஃப் மார்க் ரேஞ்சு 485லேருந்து 520க்குள்ளே எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது இந்த மார்க்கு வரைக்கும் இருக்கிறீங்க, இதுக்கு கீழே இருக்கிறீங்கனாலும் கிடைக்கும். அதுக்கு நம்மளுக்கு ஒரே ஒரு ஷார்ட்கட் என்னென்னா, தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ண உடனே அதில் உங்களுடைய ஜென்ரல் ரேங்க்கு பிசிஎம் கேட்டகரியில் 3781 வரைக்கும் இருக்கணும், அதுக்குள்ளே இருக்கணும். கம்யூனல் ரேங்க்கு 208க்குள்ளே இருக்கணும். எம்பிசி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 2021இல் 511 மார்க்குக்கும், 2022இல் 498 மார்க்குக்கும், 23இல் 532க்கும், 2024இல் 603 மார்க்குக்கும் சீட்டு கிடைச்சிது. இப்போ 2025னுடைய எக்ஸ்பெக்டட் சேஃப் மார்க் ரேஞ்சு 475லேருந்து 515க்குள்ளே எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மார்க் ரேஞ்ச் மாறலாம். ஆனால் இந்த ரேங்க் இருக்குது இல்லைங்களா, அது வந்து தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட்டில் எம்பிசி கேட்டகரிக்கு நீங்கள் 4486 ஜென்ரல் ரேங்க்குள்ளேயும் கம்யூனல் ரேங்க் 1093க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரியில் 92.5%இல் சீட்டு கிடைக்கிறதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். எஸ்சி கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 2021இல் 433 மார்க்குக்கும், 2022இல் 409 மார்க்குக்கும், 2023இல் 452 மார்க்குக்கும், 2024இல் 536 மார்க்குக்கும் சீட்டு கிடச்சிருக்குது. எஸ்சி கேட்டகரிக்கு 2025னுடைய சேஃப் எக்ஸ்பெக்டட் மார்க் ரேஞ்ச் அப்படிங்கிறது 410லேருந்து 445 வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மார்க் குறையலாம் அல்லது கூடலாம். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்னா, ரேங்க் லிஸ்ட் வந்த உடனே உங்களுடைய தரவரிசை பட்டியலில் ஜென்ரல் ரேங்க் 10,635க்குள்ளே இருக்கிறீங்க, உங்களுடைய கம்யூனல் ரேங்க் 728க்குள்ளே இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு வந்து சீட்டு கன்ஃபார்ம். எஸ்சிஏ கேட்டகரியில் 2021இல் 363 மார்க்குக்கும், 2022இல் 355 மார்க்குக்கும், 2023இல் 388 மார்க்குக்கும், 2024இல் 463 மார்க்குக்கும் சீட்டு கிடச்சிது. இப்போ 2025இல் எதிர்பார்க்கப்படும் அந்த எஸ்சிஏ கேட்டகரிக்கான mark range for government medical college safe பிளேஸில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 340லேருந்து 370 மார்க் ரேஞ்சுக்குள்ளே இருக்கிறீங்கன்னா சேஃபு. இதுவும் மாற்றத்திற்குட்பட்டது தான். அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட்டில் உங்களுடைய ஜென்ரல் ரேங்க்கு 15,681 வரைக்கும் இருக்கலாம். கம்யூனல் ரேங்க்கு 133க்குள்ளே இருக்கலாம். எஸ்டி கேட்டகரிக்கு 2021இல் 317 மார்க்குக்கும், 2022இல் 311 மார்க்குக்கும், 2023இல் 355 மார்க்குக்கும், 2024இல் 488 மார்க்குக்கும் சீட்டு கிடச்சிருக்குது. இப்போ எஸ்டி கேட்டகரியினுடைய 2025க்கான safe cut off mark range எது வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னா 325லேருந்து 360க்குள்ளே இருக்கலாம். இந்த மார்க், இந்த மதிப்பெண் அப்படிங்கிறது மாற்றத்திற்குட்பட்டது தான். ஓகேங்களா? அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது உங்களுடைய தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ண உடனே உங்களுடைய தரவரிசை பட்டியலில் ஜென்ரல் ரேங்க்கு 14,702 வரைக்கும் இருக்கிறீங்க, அதுக்குள்ளே இருக்கிறீங்க, கம்யூனல் ரேங்க் 44க்குள்ளே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
அப்போ தான் எனக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். SAP ViEWS YouTube சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். மேற்கொண்டு உங்களுக்கு கவுன்சிலிங் ரெலவெண்ட்டாக பெய்டு சர்வீஸ் தேவைப்படுது, one to one counselling guidance தேவைப்படுது, ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருக்குது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான டவுட்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதை பற்றின தகவல் தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு அப்டேட்டோட, அடுத்த வீடியோ அப்படிங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட் கோட்டா 92.5%க்கு செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜுக்கான எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் போட போகிறோம். ஸோ வெயிட் பண்ணி அந்த வீடியோவையும் பார்த்துருங்க. பாய், see you.